அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களிடத்திலே நான் பேசக்கூடிய வன உயிரினம் மான்கள். பொதுவாக மான்கள் என்றாலே குழந்தைகளுக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை வகையான மான்கள் தமிழகத்திலே உண்டு, எத்தனை வகையான மான்கள் இந்தியா முழுவதுமாக உண்டு என்று தெரிந்து கொள்ள ஆவலாக இருப்பீர்கள். பொதுவாக மான்கள் என்றாலே இந்தியா முழுவதுமாக ஒரு ஒன்பது வகையான மான்கள் உண்டு. பொதுவாக நாம் அனைவருமே பார்த்திருக்கக்கூடிய ஒரு மான் வகைகள் என்றால் ஸ்பாட்டட் Deer என்று சொல்லக்கூடிய அந்த புள்ளி மான் தான். புள்ளிமானை நாம் பொதுவாக காட்டு ஓரங்களிலே நாம் பயணம் செய்கின்ற பொழுது பார்த்திருக்க முடியும். நிறைய இடத்துல நாம் ஜூ போன்ற இடங்களிலே பார்த்திருக்க முடியும். இந்த புள்ளிமான்கள் நம்ம தெலுங்கானா மாநிலத்தினுடைய ஒரு மாநில விலங்காக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புள்ளிமான்கள் நாம் அனைவராலும் பார்க்கப்பட்ட ஒரு மானினம், மிகவும் அழகான ஒரு மான் வகை. இரண்டாவதாக சாம்பார் Deer என்று சொல்லக்கூடிய கடமான். பொதுவாக கடமான் என்பது அந்த மான் வகைகளிலே ஒரு பெரிய உருவ அமைப்பை கொண்ட ஒரு மான். ஏறக்குறைய ஒரு இருநூத்தி எழுபது கிலோ வரை எடை கொண்ட ஒரு மானினமாகும். இந்த கடமானை நாம் அதிகமாக நாம் வெளிப்புறங்களிலே பார்ப்பது மிகவும் அரிது. பொதுவாக கடமான்கள் தன்னுடைய எல்லைகளை ஆஹ் தீவிரமாக பாதுகாத்துக் கொள்ளும். தன்னுடைய எல்லை பகுதிக்குள் மற்ற கடமான்கள் வருவதை அதிகமாக அதிகமாக தவிர்க்க முற்படும். கடமான்கள் பொதுவாக இருக்கக்கூடிய மான் வகைகளில் ஒரு பெரிய வகை, பெரிய உருவமைப்பை கொண்ட மான் வகைகள் என்று நாம் சொல்லலாம். மூன்றாவதாக நாம் சொல்கின்ற பொழுது பார்க்கிங் Deer என்று சொல்வார்கள். தமிழிலே கேளையாடு என்று சொல்வார்கள். இந்த பார்க்கிங் Deer என்பது நம்ம புள்ளி மானை விட சிறிய அளவு உருவமைப்பிலே, அதை விட சற்றே சிறிய அளவிலே நாம் பார்க்க முடியும். அது ஒலி எழுப்புகின்ற பொழுது குரைக்கின்ற நாயை போல ஒரு சத்தம் வருகின்ற காரணத்தினாலே அதை பார்க்கிங் Deer என்று நாம் ஆங்கிலத்திலே ஒரு அடைமொழியோடு நாம் சொல்கின்றோம். ஆஹ் இது மூன்றாவது வகை. நான்காவது வகை என்று சொல்ல போனால் மவுஸ் Deer என்று சொல்லக்கூடிய சருகுமான். இந்தியாவில் இருக்கக்கூடிய மான்களிலே, மான் வகைகளிலே ஒரு சிறிய உருவ அமைப்பை கொண்ட ஒரு மான் வகை என்றால் இந்த மவுஸ் டீரை நாம் சொல்லலாம். பொதுவாக அதனுடைய நீளம் ஒரு ஒரு அடி இருக்கும், இருபத்தஞ்சு முதல் முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் நீளம் கொண்டதாக இருக்கும். மேலும் அதனுடைய எடை இரண்டு கிலோ முதல் நான்கு கிலோ எடை கொண்டதாக இருக்கும். ஆலிவ் பிரவுன் என்று சொல்வார்கள், அந்த நிறத்திலே அந்த மானானது இருக்கும். சில நேரத்திலே எதிரிகளிடமிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக மரப்பொந்துகளிலே கூட ஒளிந்து கொள்ளக்கூடிய ஒரு குணாதிசயத்தை இந்த மான்கள் கொண்டிருக்கும். மற்ற மான்களைப் போல இதுக்கு கொம்புகள் இருக்காது. அதனுடைய கோரைப்பற்கள் தான் சற்றே நீட்சி அடைந்திருக்கும். இது நான்கு நான்காவது வகையான ஒரு மான். அடுத்ததாக நம் கஸ்தூரி மான் என்று ஒரு வகை உண்டு. அதை மஸ்க் Deer என்று சொல்வோம். பொதுவாக தமிழகத்திலே இல்லை, வட மாநிலங்களிலே அதிகமாக நாம் அதை பார்க்க முடியும். பொதுவாக இந்த வகையான மான்களை பார்க்கின்ற பொழுது அதனுடைய உடலிலே மிகவும் குறிப்பாக ஆண் கஸ்தூரி மானுடைய உடலிலே மஸ்க் பாட் என்ற ஒரு சிறிய உறுப்பு உண்டு. அதிலிருந்துதான் மிகவும் ஆஹ் விலை உயர்ந்த ஆஹ் ஒரு வாசனை திரவியமானது தயாரிக்கின்றார்கள். அது தயாரிப்பதற்காக ஒரு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்பாக முன்பாக பல கஸ்தூரி மான்களை மனிதர்கள் வேட்டையாடி இருக்கிறார்கள். இன்று வன உயிரின பாதுகாப்பு சட்டத்தின் மூலமாக அது வெகுவாக குறைக்கப்பட்டு விட்டது. இந்த கஸ்தூரி மான்களிலே பல வகைகள் உண்டு. ஹிமாலயன் மஸ்க் Deer என்று சொல்வார்கள், பிளாக் மஸ்க் Deer என்று சொல்வார்கள். இது போல ஆல்பைன் மஸ்க் Deer, அது இந்த மாதிரி ஒரு மூன்று நான்கு வகைகள் வந்து இந்த கஸ்தூரி மான்களிலே இருப்பதை நாம் காண முடியும். மஸ்க் டீரை அடுத்ததாக காஷ்மீர் ரெட் டீர் என்று ஒன்று உண்டு. அதை என்று சொன்னால் காஷ்மீரி மான் என்று சொல்லலாம். பொதுவாக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தினுடைய ஒரு மாநில விலங்காக இந்த காஷ்மீரி மானானது உள்ளது. பொதுவாக ஒரு புலிக்கு இணையாக இந்த மானை சொல்வார்கள். அது தன்னுடைய இணையோடு சேர்ந்திருக்கின்ற பொழுது பொதுவாக மான் என்றாலே கத்தும், ஆனால் இது உருமக்கூடிய ஒரு தகவமைப்பை கொண்டுள்ளது. அதனால் ஒரு புலிக்கு இணையாக இந்த மானை சொல்வார்கள். அடுத்ததாக ப்ரோ ஆண்ட்லர் டியர் என்று சொல்வார்கள். ப்ரோ ஆண்ட்லர் டியர் என்றால் அதை நம்ம டான்சிங் டியர் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். சாங்காய் மான் என்று தமிழிலே கூட சொல்வார்கள். இந்த வகையான மான்கள் பொதுவாக காடுகளிலே இருப்பதை விரும்பாது. பொதுவாக ஒரு புல் தரைகளிலே இருப்பதை தான் விரும்பும். அதுவும் அந்த புல் தரையானது நீரில் மிதக்கின்ற மாதிரியான இடங்களிலே மிகவும் அதிகமாக இருப்பதை நம்மால் காண முடியும். அதற்கு மிகவும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்று சொன்னால் மணிப்பூரிலே இருக்கக்கூடிய கைபல் லாம்ஜோ நேஷனல் பார்க் என்ற இடத்திலே இந்த மான்களை அதிகமாக நாம் காண முடியும். மணிப்பூர் மாநிலத்தினுடைய ஒரு மாநில விலங்காக இந்த மானை அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்து எட்டாவது வகையான மான் என்றால் ஆஹ் சதுப்பு மான் என்று சொல்லலாம், ஸ்வாம்ப் டியர் என்று சொல்லலாம், பாரசிங்கா என்று கூட சொல்வார்கள். இந்த வகையான மான்கள் அஸ்ஸாம் மாநிலத்தில் அதிகமாக உண்டு. அதுபோல வடகிழக்கு மாநிலங்களிலே மான் வகைகளை நாம் அதிகமாக பார்த்திட முடியும். ஒன்பதாவது வகையான மான் வந்து ஹாக் டியர் என்று சொல்வார்கள். அதை இந்திய பன்றிமான் என்று தமிழிலே மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். இந்த வகையான மான்களும் அஸ்ஸாம் மாநிலத்தினுடைய பகுதிகளிலும் வடகிழக்கு இந்திய பகுதிகளுடைய அதிகமாக நாம் இதை பார்க்க முடியும். இந்த வகையான மான்கள் பொதுவாக இரவு நேரங்களிலே இரையை தேடி உண்ணக்கூடிய, ஐ மீன் இரவு நேரங்களில் மேய்ச்சலுக்கு செல்லக்கூடிய ஒரு சிறப்பு அம்சத்தை கொண்டுள்ளது. சோ இதுதான் ஒன்பது வகையான மான் இனங்கள். சிலருக்கு சந்தேகம் இருக்கலாம். பொதுவாக சில மான் வகைகளை நீங்கள் ஆஹ் விட்டு விட்டீர்கள் என்று சொல்லலாம். இதுல ஒரு சிறிய விஷயம் உண்டு. அதாவது மான்கள் வகைகள் என்பது வேறு, மரிமான்கள் என்பது வேறு. மான்கள் என்று சொன்னால் நாம் டியர் என்று சொல்கின்றோம். அதே போல மரிமான்கள் என்று சொன்னால் ஆன்டிலோப்ஸ் என்று சொல்கின்றோம். அந்த ஆன்டிலோப்பிலே ஒரு ஐந்து வகையான மான்கள் உண்டு. அது மான்கள் வகையிலே சேராது. சோ இந்த ஆன்டிலோப்புக்கும் மான்களுக்கும் மரிமான்களுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்கிறது என்று பார்த்தால், பொதுவாக மான்களுடைய கொம்புகள் வந்து கிளைகளை கொண்டதாக இருக்கும். பொதுவாக நீங்க புள்ளி மான்களை பார்த்தால் கிளைகள் கொண்ட மான்களை பார்க்கலாம் அதனுடைய கொம்புகளில. ஆனா அந்த மரிமான்களிலே வந்து பார்த்தால் கொம்புகள் நீட்சி அடைந்ததாக இருக்கும். அதுல எந்த கிளைகளும் இருக்காது. அதுல சுருள் வடிவத்தை நம்மால் பார்க்க முடியும். மேலுமாக நம்முடைய மான்களுடைய கால்கள் சிறியதாக இருக்கும். இந்த மரி மான்களிலே ஆன்டிலோப்பிலே வந்து பார்த்தீங்கன்னா கால்கள் வந்து பெரிய அளவிலே நீண்டிருக்கும். இதுதான் வித்தியாசம். அந்த வகையான ஆன்டிலோப்கள் நம்முடைய இந்தியாவிலே எதெல்லாம் இருக்கிறது என்று பார்த்தால், மிகவும் குறிப்பாக தமிழகத்திலே கலைமான் என்று சொல்லக்கூடிய வெளிமான்களை பார்த்திருக்கலாம். பிளாக் பேக் என்று பார்த்திருக்கலாம். நம்ம நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வல்லநாடு பிளாக் பக் சாங்சுரி, நாகப்பட்டினத்திலே நாம் பார்க்க முடியும். அதே போல சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திலே, பவானி சாகர் பகுதியிலே வெளிமான்களை அதிகமாக காண முடியும். இதையும் பிளாக் பக் என்று சொல்லுவோம். நார்த் இந்தியாவிலே வடக்கு பகுதியிலே அதிகமாக நாம் நீலான் என்று சொல்லக்கூடிய ஆஹ் நீல்கை என்ற ஒரு ஆன்டிலோப்பை நம்மால் பார்க்க முடியும். சிங்காரா என்ற ஒரு ஆன்டிலோப் வகையும் நம்முடைய இந்தியாவிலே உண்டு. மேலுமாக ஃபோர் ஆன் ஆன்டிலோப், நாற்கொம்பு மான் என்று சொல்வார்கள், அதுவும் நம்முடைய தமிழகத்திலே உண்டு. திபெத்தியன் ஆன்டிலோப் என்று சொல்வார்கள், அதுவும் இந்தியாவிலே உண்டு. சோ இந்த ஐந்தும் மரிமான்கள், ஆன்டிலோப் வகைகள். இந்த ஒன்பதும் வந்து நம்முடைய மான் வகைகள் என்று சொல்லலாம். பொதுவாக மான்கள் இருப்பதனால் காட்டிற்கு என்ன பயன்? பொதுவாக மான்கள் இருக்கின்றதனால் அந்த வளரக்கூடிய ஒரு மான்களே இல்லாத காடுகளிலே புல்வெளிகள் கூட சிறப்பான புல்வெளிகளாக இருக்காது. புல்கள் எல்லாமே வளர்ந்து மற்ற வன உயிரினங்கள் எதுவுமே வாழ்வதற்கு ஏதுவான சூழ்நிலை தராது. ஆக மான்கள் என்பவை கீழே இருக்கக்கூடிய அந்த தாவரங்களை சரிநிலைப்படுத்தி சீராக வைத்துக் கொள்ள உதவுகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஊனுண்ணிகளான நம்முடைய புலி, சிறுத்தை அது போன்ற வன உயிரினங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இரையாகவும் உள்ளது. உணவுச் சங்கிலியிலே மிக முக்கியமான பங்கை இந்த மான்கள் வகிக்கின்றது. ஆகிய மான்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த மான்களை பற்றி கற்றுக் கொடுங்கள். வேறு இடங்களுக்கு செல்கின்ற போது புதிய வகை மான்களை பார்க்கின்ற போது அந்த மான்களுடைய சிறப்பு அம்சங்களை உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். சோ மான்களை பாதுகாக்க வனத்துறையோடு இணைந்து செயல்படுங்கள். நன்றி.